நம்ம நாட்டுடைய தலைமகன், பாரத நாட்டினுடைய தேச தந்தைன்னு கூட சொல்லலாங்க. நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையொட்டி அரியலூர் மாவட்டமே திருவிழா கோலம் பூண்டுள்ளது அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தொகுதியில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற வரலாற்று சிறப்பு மிக்க சிவன் கோயிலை பார்வையிடுவதற்காக நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர் இறங்கி, அதாவது ஹெலிகாப்டர் வந்து அங்க கோவிலிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல வந்து ஹெலிபேட் வந்து அமைச்சிருந்தாங்க. ஆனா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரோட் ஷோ போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஹெலிபேட் அமைக்கும் அந்த இடத்த வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு தள்ளி வச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா அங்கேருந்து, அதாவது அந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி பொன்னேரி அப்படிங்கிற ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரி பக்கத்துல வந்து ஏரியில வந்து ஹெலிபேட் அமைக்கும் வேலை வந்து தீவிரமா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா கோவில் பக்கத்துலயும் இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஹெலிபேடை வச்சு நம்ம பாரத பிரதமர் வந்தாங்கன்னா டைரக்டா கோயிலுக்கு வர மாதிரி இருக்கும், மக்களை சந்திக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட அந்த கோவிலில் இருந்தும் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அந்த பொன்னேரியில இப்ப மறுபடியும் ஹெலிபேட் அமைக்கும் பணி வந்து தீவிரமா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னா முன்னாடியே அமைச்சிட்டாங்க, கோவிலுக்கு பக்கத்துலேயே முன்னாடியெல்லாம் அமைச்சிட்டாங்க இந்த ஹெலிபேடு ஹெலிகாப்டர் லேண்ட் ஆகிறதுக்காக இடத்த வந்து சரி பண்ணிட்டாங்க. ஆனா தற்போது பிளான் வந்து மாத்தி நம்ம பாரத பிரதமர் மக்களை சந்திக்க வேண்டும். ஏன்னா மக்களும் ஆர்வமா இருக்காங்க. அந்த சரௌண்டிங் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா மோடி வராரு, மோடி வராரு, மோடியை பார்க்கணும், மோடியை பார்க்கணும்னு ஒட்டுமொத்தமா கடலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், இந்த மூன்று, இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம், இந்த 4 மாவட்ட மக்கள் வந்து அவ்வளவு சந்தோஷமாக ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து சுற்றி பார்த்து விட்டு மோடி எப்ப வராரு, 27ஆம் தேதி வரணும், 27ஆம் தேதி வரணும்னு அவ்வளவு ஆவலோட எதிர்பார்த்து வருவதற்காக காத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல மோடி அவர்கள் வந்து ரோட் ஷோ நடத்தினாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு திடீர்னு நேற்றுக்கு பிளானை வந்து மாத்தி கோவிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல ஹெலிபேட் அந்த ஹெலிகாப்டர் லேண்ட் ஆகிறதுக்கு இடத்தை தேர்வு செய்து அங்க வந்து பணிகள் எல்லாம் தீவிரமா நடைபெற்று கொண்டிருக்கிறது. முக்கியமா இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த விழாவில் மோடி அவர்கள் பங்கேற்க போறாரு. ஒட்டுமொத்த அரியலூர் மாவட்டமே திருவிழா போல காட்சி அளிக்குதுங்க. வேற லெவலில் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்க அந்த கோவிலுக்கு தயவு செஞ்சு வாங்க, சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். அதாவது ஃபெஸ்டிவலுக்கு மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா வந்து பார்த்துட்டு போற மாதிரி ஒவ்வொரு நாளும் கூட்டம், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்து விட்டு செல்கிறார்கள். அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழ மன்னர்களுடைய அந்த வரலாற்றுக்குன்னு தனியா ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துலலாம் போய் பாருங்க. அவ்வளவு சிறப்பு மிக்க நம்மளுடைய வரலாற்றை வந்து அவங்க அந்த புகைப்படத்தோட விவரிச்சிருக்காங்க. அந்த இடத்துல தயவு செஞ்சு போய் பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் விழாவிற்கு வருகை தரும் உலகின் விஸ்வரூபம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக 9:30 மணி அளவில் பிரகதீஸ்வரர் ஆலயம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தர இருக்கின்றார். பொதுமக்கள் அனைவரும் கிராமம் கிராமம் பொதுமக்களும் அரியலூர் மாவட்ட பொதுமக்கள் கிராம மக்களும் அனைவரும் இருவரும் கூட்டி வருக வருக அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.